ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்குது. எல்லாருக்கும் வந்து அவங்கவுங்க வாழ்க்கையில் லைஃப்பில் அடுத்தடுத்த ஸ்டெப்பு, அடுத்தடுத்த அச்சீவ்மெண்ட் எல்லாம் பண்ணணும். இதுதான் எல்லோரும் நினைக்கக்கூடியது. இந்த வருஷம் பிறந்துருச்சு, அப்பாடா நமக்கு ஏதாவது கொஞ்சம் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து கடவுளை வேண்டுவாங்க. ஆமாம், அந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து நல்லதே நடக்கும். நியூ இயரு ஊரில் வந்து நல்லா செலப்ரேஷன்லாம் பண்ணுவாங்க. இங்கே வந்து சவுதி அரேபியாவை சவுதி அரேபியா அப்படின்னு சொல்ல முடியாது, இங்கே கல்ஃப் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் வந்து இங்கே இங்கே ஹாலிடேஸ் கிடையாது. இங்கே நியூ இயரு, கிறிஸ்மஸ்ஸு இதுகளுக்கெலாம் வந்து இங்கே லீவு கிடையாது. இப்போ நாளைக்கு வந்து ஒன்றாந்தேதி நியூ இயரு, இப்போ நம்ம ஊரில் வந்து லீவு. இங்கே வந்து எப்படின்னா சவுதி அரேபியாவில் வந்து லீவுலாம் கிடையாது. நாளைக்கு வந்து ஒர்க்கிங் டேஸ், வழக்கம் போல் ஸ்கூலு, காலேஜு, வேலை இங்கே எல்லாம் போய்கிட்டே தான் இருப்பாங்க. நான் பையன்கிட்ட கூட கேட்டேன், என் முதலாளி இப்போ இப்போ பையன் ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட கேட்டேன். அவனுக்கு என் வயசு தான். என்னப்பா நாளைக்கு நான் நேற்று கேட்டேன், நாளைக்கு நியூ இயரு என்ன நிலவரம், நீ எல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னா. எங்களுக்கெல்லாம் இங்கே வந்து பெருசாக அதெல்லாம் இல்லை. நாங்கள் வந்து இப்போ ஏதாவது மாலு, பார்க்கு அந்த மாதிரி சும்மா சின்ன சின்ன இடங்களில் போய் சும்மா இது பண்ணுவாங்க. பெருசாலாம் கொண்டாட மாட்டாங்க, எல்லாம் வந்து பெருசாக இங்கே கிடையாது அப்படின்னு, லீவும் கிடையாது அதே மாதிரி அப்படின்னு நம்ம சொன்னாங்க. அது அப்படின்னு சொன்னாப்புல நம்ம அவர் தலைவர். அப்படியா, சரி ஓகே அப்படின்னு. முன்னாடிலாம் நான் வந்து என்ன சொல்கிறது, வீட்டில் நம்ம முதலாளி அம்மாவுக்கு முதலாளி அம்மா பொண்ணுக்கு எல்லாம் வண்டி ஓட்டும்போது நியூ இயருக்கு வந்து இப்போ ரியாத் பார்க்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அங்கே வந்து போனோம்னா அங்கே கரெக்டாக அந்த பன்னெண்டு மணிக்கு வந்து வெடியெல்லாம் வெடித்து ரொம்ப அதில் ரொம்ப அது என்ன சொல்கிறது, நம்ம ஊர் மாதிரி கத்துறது, கூச்சல் போடுறது, டான்ஸ் ஆடுறது அந்த மாதிரிலாம் இருக்காது. வெடிகள்லாம் வெடித்து அந்த மாதிரி ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கனைக்கில் சும்மா அப்படியே பக்கத்தில் அவங்களுக்குலாம் இது பண்ணிக்குவாங்க, பரிமாறிக்குவாங்க. பெருசாக நம்ம ஊர் மாதிரி பெருசாக இங்கே வந்து இருக்காது எதுவுமே. ஆமாம், எனக்கெல்லாம் இப்போ நான் ஊர்லலாம் நம்ம என்ன சொல்கிறது, ஊர்லலாம் இப்போ நான் இருந்திருந்தேன்னா சின்ன வயசில், சின்ன வயசுன்றதை விட நியூ இயர் நம்ம கொண்டாடுறோம், கொஞ்சம் நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு அப்படியே ஹாப்பி நியூ இயர் சும்மா கத்திக்கிட்டு அப்படி ஏதாவது அப்படியே என்னமோ ஜாலியாக அப்படியே பண்ணிக்கிட்டு இருப்போம். அதையெல்லாம் நம்ம இப்போ வந்து நம்ம நினச்சி பார்த்தா கொஞ்சம் சந்தோஷம் அப்படி இருக்குது. இங்கே நம்ம இப்போ இங்கே வேலைக்கு வந்துட்டோம். இங்கே என்ன சொல்கிறது, நமக்கு லீவும் கிடையாது, லீவுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. வழக்கம் போல் வேலை பார்க்க வேண்டியதுதான். ஆமாம், அப்படி நிறையா பேர் வந்து இந்த வருஷம் வந்து நல்லதாக நல் நிறைய பேருக்கு இந்த வருஷம் நல்லதாக அமையணும். எல்லாருக்கும் வந்து எல்லா விதமான பலன்களும் இந்த வருஷம் கிடை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன். ஆமாம், எல்லாருக்கும் வந்து மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி மக்களே. நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.